மேஷ ராசி பலன் 2025. மேஷ ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசி பலன் 2025ஆம் ஆண்டு அவர்களின் ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். இது தவிர, இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தின் பார்வையில் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கலவையாக இருக்கலாம் அல்லது கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். எனவே இந்த ஆண்டு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுவது அவசியம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சனி உங்கள் லாப வீட்டில் இருக்கும். ஆனால் சனியின் மூன்றாம் அம்சம் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருக்கும். இருப்பினும் மார்ச் வரையிலான நேரம் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும். இதற்கு பிறகு 12ஆம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பதால் சந்திர ஜாதகப்படி ஏழரை சனி ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். இதன் விளைவாக மீதமுள்ள நேரத்தில் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்வது முக்கியம். முடிந்தவரை மன அழுத்தம் இல்லாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள் மற்றும் நல்ல தூக்கத்தை பெறுங்கள். உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப நீங்கள் ஓடி கடினமாக உழைத்தால் உங்கள் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு கல்வி கண்ணோட்டத்தில் உங்களுக்கு சராசரியை விட 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல்நிலை முற்றிலும் சாதகமாக இருந்தால் நீங்கள் முழு அர்ப்பணிப்புடன் படித்தால் முடிவுகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். பொதுவாக மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணமான குருவின் நிலை சாதகமாக இருப்பதால் இக்காலத்தில் படிப்பின் நிலை சிறப்பாக இருக்கும். இதற்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கும் சுற்றுலா மற்றும் பயணம் தொடர்பான கல்வியை பெறும் மாணவர்களுக்கும் மாஸ்காம் அல்லது தொலைத்தொடர்பு தொடர்பான பாடங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மேஷ ராசி பலன் 2025 இன் படி இந்த ஆண்டு வணிகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு கலவையான பலனைத் தருவதாக தெரிகிறது.
இருப்பினும், ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப உங்கள் தொழிலுக்கு சரியான மற்றும் நல்ல திசையை வழங்க முடியும். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு 12ஆம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி சிலருக்கு சிரமங்களை உருவாக்கலாம். இருப்பினும், தங்கள் பிறந்த இடம் அல்லது வீட்டை விட்டு விலகி வணிகம் செய்பவர்கள் இன்னும் திருப்திகரமான முடிவுகளை பெறுவார்கள். வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்கள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்களும் நல்ல பலன்களை பெற முடியும். ஆனால் மற்றவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். மேஷ ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பார்வையில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரையிலான காலம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பிற்காலத்தில் சில சிரமங்களை ஏற்படுத்தலாம். மே மாதத்திற்கு பிறகு ராகுவின் சாதக பெயர்ச்சி ஒப்பீட்டளவில் சிறந்த பலனை தரும். சனியின் நிலையை கருத்தில் கொண்டு ஒப்பீட்டளவில் அதிக கடின உழைப்பு தேவைப்படலாம். பயணம் செய்வதை உள்ளடக்கிய வேலை அல்லது அலுவலகத்தில் வேலை செய்வதை விட வயலில் வேலை செய்ய வேண்டியவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப முடிவுகளை பெறலாம். ஆனால் மற்றவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். தொலைத்தொடர்பு துறைகள், கூரியர் சேவைகள் மற்றும் பயணம் தொடர்பான அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் மே மாதத்திற்கு பிறகும் நல்ல பலன்களை பெறுவார்கள். ஆனால் மற்றவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு பொருளாதார விஷயங்களில் 2025ஆம் ஆண்டு சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தின் அடையாளமான குரு செல்வ வீட்டில் இருப்பது நிதி விஷயங்களில் நல்ல பலனை தர உதவும். எனவே செல்வம் சேர்க்கும் வகையில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மே மாதத்திற்கு பிறகு குரு இரண்டாம் வீட்டில் இருந்து தனது செல்வாக்கை குறைப்பார். ஆனால் மூன்றாம் வீட்டிற்குச் சென்ற பிறகு அது லாப வீட்டை பார்க்கிறது. இதன் விளைவாக நீங்கள் தொடர்ந்து பலன்களை பெறுவீர்கள். மே மாதத்திற்கு பிறகு லாப வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால் லாப சதவீதம் அதிகரிக்கும். 2025 சேமிப்பிற்கு கொஞ்சம் பலவீனமாக இருந்தாலும் வருமானத்தின் பார்வையில் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும்.
இதற்கான நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு உங்கள் நிதி நிலையை பேணுவீர்கள். மேஷ ராசி பலன் 2025 இன் படி 2025ஆம் ஆண்டு காதல் உறவுகளின் அடிப்படையில் கலவையான முடிவுகளை தரக்கூடும். வருடத்தின் தொடக்கம் முதல் மார்ச் மாதம் வரை ஐந்தாம் வீட்டில் சனியின் பார்வை நிஜமாகவே காதலிப்பவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் மற்றவர்களால் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். அதே சமயம் மே மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் கேதுவின் செல்வாக்கு பரஸ்பர தவறான புரிதலை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் நம்பகத்தன்மையை பராமரிப்பது முக்கியம். ஒருவருக்கொருவர் விசுவாசமாக இருப்பது மிகவும் முக்கியம். அப்போதுதான் நீங்கள் பொருந்தக்கூடிய தன்மையை காண முடியும். இல்லையெனில் உறவுகளில் பலவீனம் ஏற்படலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நீங்கள் திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் உங்களுக்கு உதவும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை இரண்டாம் வீட்டில் குரு குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும். அத்தகைய சூழ்நிலையில் திருமண வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஐந்தாம் பார்வையில் இருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும்போது திருமண வாய்ப்புகளை உருவாக்குவார். திருமண வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் 2025ஆம் ஆண்டு இந்த விஷயத்திலும் நல்ல பலனை தரும். மேஷ ராசி 2025 இன் படி உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க நல்ல வாய்ப்புகள் உள்ளன. மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்களை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் சில குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எந்தவொரு உறுப்பினரின் தேவையற்ற பிடிவாதமும் இந்த முரண்பாடு அல்லது முரண்பாட்டின் பின்னணியில் காரணமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் தர்க்கரீதியாக பேசுங்கள், தேவையற்ற வற்புறுத்தல் மற்றும் சர்ச்சைகளை தவிர்க்கவும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு குடும்பம் தொடர்பான விஷயங்களில் கலவையான முடிவுகளை தரலாம். உங்கள் தேவைகள் மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ப வீட்டை அலங்கரித்து அழகுபடுத்துவீர்கள். ஆனால் உங்கள் அர்ப்பணிப்பு, விசுவாசம் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கூட்டு முயற்சியின்படி உங்கள் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சராசரி பலன்களை தருவதாக தெரிகிறது. நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் நிலத்தை வாங்கி அதில் கட்டிடம் கட்ட விரும்பினால், முயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் அதை செய்ய முடியும். புதிதாக எந்த ஒரு பெரிய சாதனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் சில விஷயங்களில் நேர்மையுடன் தொடர்ந்து முயற்சி செய்தால், சில நாட்களுக்குப் பிறகு உங்கள் முயற்சிகள் பலனளிக்கலாம். அதாவது நீங்கள் நிலம் அல்லது கட்டிடத்தின் மகிழ்ச்சியை பெறலாம். வாகனங்கள் தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு கலவையான பலன்களை பெறுவீர்கள். மேஷ ராசி பலன் 2025 ஆண்டு புதிய வாகனத்தில் செலவு செய்வது புத்திசாலித்தனமாக இருக்காது. உங்களிடம் வாகனம் இல்லை என்றால் அல்லது பழைய வாகனம் முற்றிலும் சேதமடைந்திருந்தால், சில கூடுதல் முயற்சிகளுக்குப் பிறகு புதிய வாகனத்தின் மகிழ்ச்சியை பெற முடியும். அதாவது நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்ற விஷயங்களில் ஆண்டு மிகவும் ஆதரவாக இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் யாரும் எதிர்க்க மாட்டார்கள். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்களை பெற முடியும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யவும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோவிலில் உளுந்து லட்டுகளை பிரசாதமாக வழங்குங்கள். துர்க்கையை தவறாமல் வழிபடுங்கள் மற்றும் ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் கன்யா போஜனம் செய்யுங்கள்.